ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிப்பி எப்படி க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறமா சிப்பியை fry பண்ணுறது பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து குளத்து சிப்பி, கடல் சிப்பி மாதிரியே தான் பார்க்குறதுக்கு இருக்கும். ஆனால் இதோட உள்ளாடி இருக்கக்கூடிய போர்ஷன்ஸில் ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. குளத்து சிப்பி கடல் சிப்பியை மாதிரியே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சிப்பியை நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா இந்த ஷெல்லில் இருந்து சிப்பியோட அந்த சத பாகத்தை மட்டும் பிரிச்செடுத்து வச்சுக்கிடணும். சிப்பியோட ஃப்ளஷை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது குளத்துல கிடக்கிற சிப்பி ஆனதுனால நிறைய தொளி சாப்பிட்டு அதோட வயறு மொத்தமுமே தொளியாகவே இருக்குது. இந்த குளத்து சிப்பியில் நம்ம கடல் சிப்பியில் இருக்கிறது மாதிரி ஹேர் ஒன்றும் இருக்காது. ஆனால் இதோட வயறு பாகம் மொத்தமுமே மண்ணால் தான் இருக்கும். ஏன்னா அது குளத்துல இருந்து நிறைய தொளிகளை வந்து சாப்பிட்ருக்கோம். அதோட மேல் பாகம் கொஞ்சம் உயர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த போர்ஷன்ஸில் தான் இந்த தொளியை அழுக்கு வந்து இருக்கும். அதை நம்ம அப்படியே பிச்செடுத்து வெளியில் போட்டுறணும். மற்றபடி எல்லா போர்ஷன்ஸையும் நம்ம சாப்பிடலாம். இது வந்து இப்போ நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்த சிப்பியோட ஃப்ளஷ்ஷு. இதில் வந்து கொஞ்சம் உப்பு போடணும். ஏன்னா இது குளத்து சிப்பி, கடல் சிப்பியில் உப்பு இருக்கும், இதில் வந்து உப்பு இருக்காது. அதனால் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் மிளகு பொடி, கொஞ்சமாக மல்லிப்பொடி. மல்லிப்பொடி தேவைன்னா போட்டால் போதும், இல்லைன்னா கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சு வச்சுக்கிடணும். திருப்பி ஒரு சட்டியில் சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றி இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிப்பியை போட்டு பொரித்து எடுக்கணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பொரித்த சிப்பி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து, கடல் சிப்பி நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு.